லக்ஷ்மியினுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே அந்த வீட்டுல முதல்ல இருக்கிற விஷயம் என்னன்னா நல்ல வாசனை இருக்குமா. பொதுவாக நல்ல மனம் வீசுகின்ற இடத்தில் நல்ல மனமுடைய மனிதர்கள் இருப்பார்கள். நீங்க ஆன்மீகத்தில் உச்சமாகி ஒரு வீட்டில் பூஜை செய்யக்கூடிய ஆணையோ பெண்ணையோ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர்களிடமிருந்து விலகிதான் இருப்பார். உணவு பஞ்சம் என்பது லக்ஷ்மி வாசம் செய்யற வீட்டில் இருக்காதுமா. அளந்து சமைக்கிற பழக்கம் லட்சுமி அருள் இருக்கிற வீட்டுல வராது. ஏன் அளந்து சமைக்க மாட்டாங்கன்னா அந்த வீட்டிற்கு வந்து விருந்தினர்களும் நண்பர்களும் வந்த வண்ணமே இருப்பார்கள். பணத்துக்கும் உறவுக்கும் தான் இங்க மிகப்பெரிய விஷயமே இருக்குது. நீங்க பணம் இல்லாமல் இருந்து பாருங்க, உங்களை எந்த உறவு மதிக்கும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால உறவுகள் ஒரு வீட்டில் வசீகரம் இல்லைன்னாலே அந்த வீட்டுல வந்து கண்டிப்பா யாராவது ஒருத்தர் திருமணமாகாம அல்லது திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு பிரிவோடு இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். யார் ஒருவர் அனுதினமும் விளக்கேற்றுகிறாளோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வசியம் இருக்கும். ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து துர்வாடை வீசினாலே அங்க லட்சுமி அருள் இல்லை என்று பொருள். அப்ப இந்த இடத்துல என்னன்னா லட்சுமி பூஜை செய்யும் பொழுது மிக முக்கியமானது அந்த மந்திர வரிகள்லயே தெரியும். பொன்னில் நிறைந்திருப்பவளே, பொருளில் நிறைந்திருப்பவளே, வாசனாதி திரவியத்தில் நிறைந்திருப்பவளே, இப்படி எல்லாத்தையுமே நம்ம வர்ணிச்சு பாடுறோம் இல்லையா? அப்ப நம்ம பாடக்கூடிய இந்த வாயில கூட என்ன பண்ணக்கூடாதுன்னா துர்வாடை வீசக்கூடாதான்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு இல்லத்துல மகாலட்சுமியோடைய முழு கடாட்சம் நிறைந்து இருக்கா இல்லையா அப்படிங்கறத நாம சில சில சோதனைகள் மூலமாக கண்டுபிடிக்க முடியுமா? அப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றால் அதனை எவ்வாறு மாற்றி அமைப்பது? லட்சுமி கடாட்சம் முழுவதுமாக கிடைக்கும் என்றால் அதை இன்னும் எப்படி பெரிதாக்குவது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இப்போ நீங்க போன பதிவுல சொன்னீங்க, ஒரு இல்லத்துல வந்து லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னாக்க அவங்க பெருசா ஒன்றும் செய்ய வேணாம்ப்பா, குட்டி குட்டி குறியீடுகள் வைத்தாலே போதும். உதாரணத்துக்கு ஸ்வஸ்திக் சொன்னீங்க, அப்புறம் அஸ்வம் என்ன என்று சொல்லப்படுகின்ற குதிரை, அதே மாதிரி கஜேந்திரன் யானை முகம் இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை எங்களுக்காகவே பதிவு செஞ்சீங்க சார்.
குதிரை
நீங்க சொல்றதை கேட்டு நாங்க நீங்க சொன்ன எல்லாத்தையும் வாங்க வீட்டுல ரெடியா அப்படியே வச்சுட்டோம். ஆனா இப்போ எங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பான வாழ்க்கையாக மாறுமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சமிக்கை, ஒரு குறியீடு ஏதாவது சொல்ல முடியுமா?
நிச்சயமாமா. நான் எப்பொழுதுமே இந்த மகாலட்சுமியை பற்றி பேசி வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜோதிடராக முதுமையில் இருப்பவர்கள் வாரிசுகளுடைய அன்பு இல்லை என்று தினசரி அழுவுவதும், இளமை இருப்பவர்கள் கணவரோடு சேர்ந்து வாழவில்லை அப்படின்ற அழுகையை சொல்வதும் அனுதினமும் நம்ம என்ன பண்றோம்னா நேரடியாக பார்க்கிறோம், நேரடியாக ஆலோசனை செய்கிறோம். அந்த நிலை வந்ததற்கு அவர்கள் என்னவற்றையெல்லாம் பின்பற்றினார்கள் என்பதை புரிந்ததால் மட்டும்தான் நான் ஒவ்வொரு முறையும் அனுபவபூர்வமான பதில்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு இளமையில் பற்றறுத்து இருக்கக்கூடாது, அது வாழ்வை பாதிக்கும். முதுமையில் பற்று இருக்கக்கூடாது, அது வாரிசுகளை பாதிக்கும். இளமையில் வந்து பற்று இல்லை அப்படின்னா அது மனைவி குழந்தைகளை பாதிக்கும். முதுமையில் பற்று இருந்தால் அது அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய வாரிசுகளை தொந்தரவு செய்து மாமியார் மருமகள் பிரச்சனை ஏற்படும். சோ இளமையில் பற்றும் முதுமையில் பற்றறுத்தும் இருப்பதுதான் சிறந்த வாழ்வுக்குரிய அடையாளம். இதை புரிந்து கொண்டாலே இளமையில கணவன் மனைவி பிரச்சனை வராது, முதுமையில மாமியார் மருமகள் பிரச்சனையும் வராது. இது யதார்த்தம், எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஓகே. இப்போ இந்த இடத்துல லக்ஷ்மியினுடைய திருவருள் இருக்கிறது அப்படின்னாலே அங்க எட்டு விதமான செல்வங்கள் இருக்கும் என்பது பொருள். இப்போ பற்று இருந்தா மட்டும்தான் லக்ஷ்மி அருளை பெற முடியும். பற்று இல்லை அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்துல பரமபத வாசல் தான். இப்போ நம்ம இளமை காலத்தை எல்லாவித சுகங்களோடும் ஓட்டணும்னா நம்ம லக்ஷ்மியினுடைய திருப்பாதங்களை பிடிப்பது நன்று. இப்போ மிக முக்கியமான ஒரு விஷயம், லக்ஷ்மியினுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே அந்த வீட்டுல முதல்ல இருக்கிற விஷயம் என்னன்னா நல்ல வாசனை இருக்குமா. எந்த வீட்டுல லக்ஷ்மி நடமாட்டம் இருக்கிறதோ அந்த வீட்டுல எப்பொழுதுமே வாசனை, ஏதோ ஒரு நல்ல மனம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பூவினுடைய மனமாக இருக்கலாம், அது வந்து செயற்கை மனமாக இருக்கக்கூடாது. இயற்கையில் இருக்கக்கூடிய பூவினுடைய மனம், இயற்கை சாம்பிராணி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், இயற்கை வாசனாதி திரவியங்கள் இருக்கு இல்லையா, இது எந்த இடத்திலெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தில் லக்ஷ்மியினுடைய திருவருள் இருக்கும். பொதுவாக நல்ல மனம் வீசுகின்ற இடத்தில் நல்ல மனமுடைய மனிதர்கள் இருப்பார்கள். மனதிற்கும் மனதிற்கும் தொடர்பு இருக்கிறது. அந்த மனம் வாசனை, இந்த மனம் மனிதனுடைய உறவுகளை இணைப்பது. அப்போ மனம் தெளிவா இருந்தா தானே நம்ம ஒரு குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். நாலு பேர் மனம் நாலு விதமா இருந்தா அந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்குமா? இருக்காது. அப்ப என்னன்னா லக்ஷ்மி அருள் இருக்கக்கூடிய இடத்தில் குடும்பத்தில் சண்டை இருக்காது. நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு சுக்கிர தசை இருக்கு, நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா அவர் நல்ல விஷயத்தை தானே அனுபவிப்பார். அப்ப பிரச்சனைனோ வழக்குனோ கோர்ட்டுனோ கேசுனோ பிரிவினோ அவர் போறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ அந்த வீட்டுல லட்சுமி அருள் இருக்குன்னா இது எதுவுமே அங்க என்ன பண்ணாது, இருக்காது. குறிப்பாக குடும்ப உறுப்பினருக்குள்ள பிரிவு என்பதே இருக்காது. நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், வீட்டில் ஏன் ஆன்மீகத்தை உச்சப்படுத்த கூடாதுன்னு சொல்றேன்னா, நீங்க ஆன்மீகத்தை ஆன்மீகத்தை உச்சப்படுத்தும் பொழுது நீங்க ஆன்மீகத்தில் ஒரு தூதுவரா மாறிடுவீங்க. ஒரு மனிதன் ஒரு சின்ன பொய் சொன்னா கூட உங்களால என்ன பண்ண முடியாதுன்னு அக்செப்ட் பண்ண முடியாது. அந்த பலகீனம் இருக்காது, யதார்த்தம் புரியாது. நீங்க ஆன்மீகத்தில் உச்சமாகி ஒரு வீட்டில் பூஜை செய்யக்கூடிய ஆணையோ பெண்ணையோ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர்களிடமிருந்து விலகிதான் இருப்பார். காரணம் என்னன்னா சின்ன சின்ன பிளெக்சிபிலிட்டி மைண்ட் கூட அவங்களுக்கு இருக்காது, பிடிவாதம் நிறைய இருக்கும். கடவுள் தனக்கு எல்லாத்தையும் உணர்த்துகிறார் என்பதற்காக எந்த உறவு எல்லாம் பற்றை ஏற்படுத்துமோ அதிலிருந்து விலகிதான் அவங்க இருப்பாங்க. எல்லாத்தையுமே குறைகளாக தான் பேசுவாங்க. இந்த உடம்பையும் மனதையும் அவங்க அதிகமா வேதனைப்படுத்தி கடவுளிடம் மேலும் மேலும் போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் வீட்டில் வந்து ஆன்மீக பற்றை குறையுங்கள், இல்லற பற்றை அதிகப்படுத்துங்கள். வீட்டிற்கு வெளியே ஆன்மீகமா எக்கச்சக்கமா பிடிச்சுக்கோங்க, அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, உணவு பஞ்சம் என்பது லக்ஷ்மி வாசம் செய்யற வீட்டில் இருக்காதுமா. அளந்து சமைக்கிற பழக்கம் லட்சுமி அருள் இருக்கிற வீட்டுல வராது. ஏன் அளந்து சமைக்க மாட்டாங்கன்னா, அந்த வீட்டிற்கு வந்து விருந்தினர்களும் நண்பர்களும் வந்த வண்ணமே இருப்பார்கள். எந்த வீட்டில் வந்து ரெண்டு பேர் தான் இருக்கும், ரெண்டு பேருக்கு மட்டும் சமைச்சா போதும், வீணாக்க வேண்டாம், வீணா ஆகுதுன்னு ஒரு வார்த்தை பிரயோகப்படுத்துவாங்க தெரியுமா, அந்த வீட்டில் லட்சுமி அருள் இருக்காது. எந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா உறவினர்களாலும் நண்பர்களாலும் சேர்க்கையாக யாராவது இன்னைக்கு வருவாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு உணவளிக்கணும், அதனால ஒரு ரெண்டு டம்ளர் சாப்பாடு எக்ஸ்ட்ரா போடுங்க, பல வகை உணவுகளை வச்சு சமைங்க அப்படின்னு சொல்ற வீட்டில் லட்சுமி அருள் இருக்கிறது என்பது பொருள். அப்ப என்ன, ஒரு வீட்டுல உறவுக்குரிய வசியம் இல்லைன்னாலே அங்க யாருடைய அருள் இல்ல, லட்சுமியோடைய அருள் இல்லை. உங்களுக்கு உறவோடைய வசீகரம் இருந்திருக்குது அப்படின்னு நீங்க எந்த நேரத்துல நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துல உங்ககிட்ட பொண்ணுல இருந்து பொருளிலிருந்து வாகனத்திலிருந்து எல்லாமே இருக்கும்னு அர்த்தம். நல்லா நீங்க கவனிச்சு
ஆனா இன்னைக்கு பிராக்டிக்கலா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை பாக்குறாங்க இல்லைங்களா? போய் ஹாய் பாய் சொல்ல கூட நேரம் இருக்க மாட்டேங்குது.
ம் ம்
இப்ப எப்படி நாங்க உறவுகள்லாம் வருவாங்கன்னு எதிர் எடுத்துக்கிறது?
அம்மா, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பணத்துக்கும் உறவுக்கும் தான் இங்க மிகப்பெரிய விஷயமே இருக்குது. நீங்க பணம் இல்லாமல் இருந்து பாருங்க, உங்களை எந்த உறவு மதிக்கும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? உங்களுடைய உண்மையான பாசத்தை நீங்க நாலு பையில போட்டு எடுத்துட்டு போனாலும் உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீங்க நிற்க வேண்டிய இடம் வெளியில். உங்ககிட்ட ஆயிரம் தவறு இருந்தாலும் உங்ககிட்ட பணம்ன்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா நீங்க உட்கார இடம் வீட்டோடைய மத்தியமத்துல. அப்ப என்னன்னா, இந்த இடத்துல வந்து மகாலட்சுமியினுடைய அருளை பொறுத்த மட்டில் ஒரு உறவினுடைய நிர்ணயம் என்பது பொருளாதாரத்தில் மட்டும்தான் இருக்கிறதே தவிர பணத்தில் கிடையாது. சும்மா நம்ம வாய் விட்டு பேசலாம், நம்ம பாசத்தை தான் முக்கியம், பாசத்தை வச்சு. ஆனா இன்னைக்கு யாரை வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க, ஒரு விஐபி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கடைக்கோடியில நமக்காக உழைச்சிட்டு இருக்க ஒருத்தரை நடுவுல கூப்பிட்டு சாப்பாடு போட்டுருவாங்களா? போடுவாங்களா? அதை அவங்க எப்படி, அது ஏன் செய்யல? எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்காருல்ல, அப்ப வளர்ந்திருக்கிற இடத்துல எல்லாரையுமே கூப்பிட்டு தானே போடணும். ஆனா அது அநாகரிகம் என்று உணரக்கூடிய நிலையில் மனிதர்கள் இருக்கிறார்கள். அதனாலதான் மனிதர்கள் வந்து karma விற்கு உட்பட்டவர்கள். அதனாலதான் மனிதனையும் கடவுளையும் என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது, ஒன்றிணைக்கவே கூடாது.
ஒண்ணு
ஆகையினால உறவுகள் ஒரு வீட்டில் வசீகரம் இல்லைன்னாலே அந்த வீட்டுல வந்து கண்டிப்பா யாராவது ஒருத்தர் திருமணமாகாம அல்லது திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு பிரிவோடு இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். நீங்க ஆன்மீகத்தில் வீட்டில் அதிகம் திளைச்சிங்கன்னா உங்களுக்கு உறவுகள் வசியம் இருக்காது. ஏன் இருக்காது? நீங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவீங்க.
கண்டுபிடிச்சிடுவீங்கன்னா என்ன, இவர் பொய் சொல்றார், இவர் உண்மையா இருக்கார், இவர் இந்த தப்ப பண்றார், எல்லா அறிகுறிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்து விடும். அப்ப இந்த இடத்துல உங்களுக்குள்ள ஒரு பிளெக்சிபிலிட்டியே இருக்காது. இந்த உலகமே பொய்ன்னு உங்களுக்கு தனிமைப்படுத்திக் கொள்வதை தவிர வேற பலன் உங்களுக்கு கிடைக்காது.
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு தோணிடும்.
அவ்வளவுதான்.
ஆ ஆ எஸ்.
அதுதான் அந்த யதார்த்தமான ஒரு விஷயம். ஆகையினால ஒரு வீட்டுல உணவு, இப்ப திருமணம் பண்றோம், ஏன் நீங்க உறவினர்களை கூப்பிட்டு பண்றீங்க? தனியாவே பண்ணலாம்ல. ஏன் வந்து அந்த இடத்துல சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? சாப்பாடு இல்லாம பண்ணலாம் இல்லையா? அப்ப இந்த இடத்துல இந்த உறவினர்களுடைய வசியம் எல்லா காலகட்டங்களிலும் நமக்கு தேவை. அது யாருக்கு இருக்கும்னா புண்ணியம் செய்தவருக்கு இருக்கும். புண்ணியம் செய்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் இருக்கும். அங்கு விருந்தினர்களுடைய தொடர்பு ஏகபோகமா இருக்கும். மனிதன் வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா அதை அனுபவிச்சிருப்பாருமா. அனுபவிச்சு அனுபவிக்காம இன்னைக்கு இருப்பாங்க. பணக்காரரா இருந்து ஏழையா இருக்கிறாங்க இல்லையா? அவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா சார், நாங்க எங்க கிட்ட பணம் இருந்த வரையும் மதிச்சாங்க, இல்லைன்னும் போது எங்களை யாரும் மதிக்கலன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. சோ மகாலட்சுமியினுடைய அந்த பொருளாதாரம் இருந்தாதான் உறவே வசியமாகும். அதனால அதை நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, வாசனை உள்ள சந்தனத்தை பூசிக்கொண்டு யார் ஒருவர் அனுதினமும் விளக்கேற்றுகிறாரோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வசியம் இருக்கும். ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து துர்வாடை வீசினாலே அங்க லட்சுமி அருள் இல்லை என்று பொருள். அப்போ நாம தான் அந்த வீட்டை முழுக்க ஆளுமை செய்யறோம். ஆனா அங்க என்ன இருக்கக்கூடாது? துர்வாடைகள் இருக்கக்கூடாது. அப்போ நம் உடலின் வழியாக, நம் எண்ணத்தின் வழியாக, நம் செயலின் வழியாகத்தானே லட்சுமியை ஈர்க்கிறோம். அப்போ நாம நம்மளுடைய உடம்பை எப்படி வச்சுக்கணுமா? வாசனை கமழ வச்சுக்கணுமா? அப்ப என்னன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை துர்விஷயங்களையும் நீக்குவது எதுனா சந்தனம். சரிங்களா? அதுல குறிப்பா அந்த சந்தனத்துல வந்து பாத்தீங்கன்னா குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் விதை இதையெல்லாம் அரைத்து உடலில் பூசி நெற்றியில் வைத்து பூஜை செய்தோமே ஆயின் அவருக்கு இந்த உலகமே வசியம். என்ன பூஜை செய்யணும்? மகாலட்சுமி பூஜை பண்ணணும். நீங்க ஒரு காலகட்டத்துல நம்ம முன்னோர்கள் பார்த்திருப்பீங்க. இப்ப என்ன மாதிரி வேட்டி துண்டு போட்டிருக்க பெரிய பஞ்சாயத்து பண்றவர்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க உடல் முழுவதும் சந்தனம் பூசி இருக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஆமா,
அவங்க கழுத்துல ஏகபோக சங்கிலி போட்டிருக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்களா? தங்கம், வெள்ளி, வைரம், இவர்களை தான் நம்ம பண்ணையாருன்னு சொல்லுவோம். அவங்க சட்டையே போட மாட்டாங்க, உடம்பு முழுக்க சந்தனம் மட்டும்தான் பூசி இருப்பாங்க.
பத்து விரலையும் மோதிரம் இருக்கும்.
பத்து மோதிரம் போட்டிருப்பாங்க இல்லையா?
ஆ
அவர்கள் வந்து எதை செல்வமாக கருதினார்கள் என்றால் தன் வீட்டில் இருக்கக்கூடிய நிலப்புலன்களை, தன் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை, தன் வீட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வேலையாட்களை, தான் வந்து ஒரு பெரிய உணவு கூடாரமே அமைத்து அந்த ஊரு முழுக்க சாப்பாடு போடுறது, இது எல்லாமே செல்வம் நிறைந்த இடத்துல இருக்கும்.
அப்ப என்னன்னா உங்க வீட்டுல நீங்க நிறைய சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே உங்க வீட்டுல செல்வம் வந்தே தீரும். அப்ப என்னன்னா நீங்கள் ராஜாவாயிடுவீங்க. உங்களை வந்து நாடுபவர்களுக்கு எல்லாருக்குமே அள்ளி அள்ளி கொடுக்கறதுனால உங்ககிட்ட லட்சுமி நீங்காமல் இருப்பாள். இருக்கவங்க கிட்ட தான் நம்ம அள்ளி அள்ளி கொடுக்க முடியும். இதெல்லாம் பெரிய பணக்காரர்கள்ட்ட இருக்குதா இல்லையா? இன்னைக்கு ஒரு அரசியல்ல பெரிய பிரமுகர், அவர் வீட்டுல யாருமே இல்லைன்னு உங்களால சொல்லவே முடியாது. நூறு பேர் என்னைக்குமே அவர்களை சுற்றி இருப்பார்கள். அவங்க வீட்டுல அவுட் சைட் கிச்சன் இருக்கும், அவங்க வீட்டுல சமையல் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் பெரிய பெரிய மனிதர்களுடைய ரகசியம். அப்ப என்னன்னா நம்ம சின்ன சின்ன விஷயமா தான் அதை மாத்தணும். இப்ப நான் நூறு பேருக்கு போடணும்னா உங்களை நூறு பேருக்கு போட சொல்ல, ரெண்டு பேருக்கு நம்மளால உணவளிக்க முடியாதா ஒரு நாளைக்கு? அது வளர்ந்ததுக்கு பிறகு பத்து பேரா மாத்திக்கோங்க. சோ இது நல்லது, இதுதான் நன்மையையும் அளிக்கும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப உடம்புல எப்படி வந்து வாசனை தன்மைன்னு சொல்றோமோ அது போல நம் வாயில் இருக்கிறாள் மகாலட்சுமி. அப்ப இந்த இடத்துல என்னன்னா லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது மிக முக்கியமானது அந்த மந்திர வரிகள்லயே தெரியும், பொன்னில் நிறைந்திருப்பவளே, பொருளில் நிறைந்திருப்பவளே, வாசனாதி திரவியத்தில் நிறைந்திருப்பவளே, இப்படி எல்லாத்தையுமே நம்ம வர்ணிச்சு பாடுறோம் இல்லையா? அப்ப நம்ம பாடக்கூடிய இந்த வாயில கூட என்ன பண்ணக்கூடாதுன்னா துர்வாடை வீசக்கூடாதான். யாருக்கெல்லாம் வாயில் துர்வாடை வீசுகிறதோ அவங்களுக்கு ஆறாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். கடன் அதிகமா உள்ளவருக்கு தான் வயிறு பிரச்சனை இருக்கும். யாருக்கெல்லாம் வயிற்று புண் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வந்து வயிறு சரியா இல்லையோ, குடல் பிரச்சனை இருக்கிறதோ, இவர்கள் எல்லாருக்குமே பண பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது வயிறு. வயிறு உபாதை இருந்தாலே வாய் துர்நாற்றம் வீசும். அப்ப என்னன்னா அந்த வாயில வந்து பாத்தீங்கன்னா தாம்பூலம்னு ஒண்ணு இருக்குல்ல, வெற்றிலை பாக்கு மகாலட்சுமியினுடைய அம்சம் இருக்கு இல்லையா, கிராம்பு, ஏலக்காய், தாம்பூலம், இதை போட்டு நன்றாக மென்று கொண்டும் உடல்ல வாசனாதி திரவியங்கள் பூசிக்கொண்டும், பெண்களாக இருந்தால் தலையில் மலை மலர் சூடியும் வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டும் அந்த நாமாக்களை படித்து அர்ச்சிக்கும் பொழுது அந்த வீட்டில் லட்சுமியினுடைய நடமாட்டம் இருக்கும்.
அற்புதம் சார், அற்புதம். லட்சுமியை தேடி நீ அங்க எங்கே ஓட வேணாம்ப்பா, உனக்குள்ளேயே இருக்கிறாள், அதை நீ உணர்ந்தாலே போதும். அஷ்டலட்சுமியின் ஸ்வரூபமாக நீயே இருக்கிறாய், உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவதற்கான வழிமுறைகள் உன்கிட்டயே இருக்கு அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
மிக்க நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள்ல உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதன் தாத்பரியத்தை ரொம்ப அழகா சார் நமக்காகவே விளக்கி கொடுத்தாரு. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.